திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் குயிலமுத நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு கொடுங்குன்றநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவொரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. வானில் பொலிவெய்தும் மழை மேகம் கிழித்தோடி கூணல் பிறை சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம் ஆணில் பொலி ஐந்தும் அமர்ந்தாடி உலகேத்த தேனில் பொலி மொழியாளொடுமேயான் திருநகரே. இரண்டாம் திருமுறை. நின்று மேய்ந்து நினைந்து மாகரி நீரோடும் மலர் வேண்டிவான் மழை, நின்று மேய்ந்து நினைந்து மாகரி நீரோடும் மலர் வேண்டி வான்மழை, குன்றி நேர்ந்து குன்றி நேர்ந்து குத்தி பணி செய்யும் கோட்டாற்றுள் என்றும் மன்னிய எம்பிரான் கழல் ஏத்திவாணர் அரசாளவள் வல்லவர் பொன்றுமாறறியார் புகழார்ந்த புண்ணியரே. மூன்றாம் திருமுறை. வண்ணமாமலர் கொடு வானவர் வழிபட அண்ணலாராயிழையாளொடு அமர்விடம் அண்ணலாராயிழையாளொடும் அமர்விடம் விண்ணின் மாமழை பொழிந்து இழிய வெள்ளருவி சேர் திண்ணிலார் புறவணி திருமுதுகுன்றமே. நான்காம் திருமுறை. ஊனுலாமுடைகொள் ஆக்கை உடை கலமாவதென்றும் ஊனுலாமுடைகொள் ஆக்கை உடைகலம் ஆவது என்றும் மானுலாமழைக்கணாத்தம் வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி நானெலாம் இணைய கால நன்னிலேன் என்ன மில்லேன் தேனுலாம் பொழில்கள் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தோளானே. ஐந்தாம் திருமுறை. சொரிவிப்பார் மழை சூழ்கதிர் திங்களை விரிவிப்பார் வெயில் பட்ட விளங்கொளி எரிவிப்பார் தனிப்பார் எப்பொருளையும் பிரிவிப்பாரவர் பேரையிலாளரே. ஆறாம் திருமுறை. கண்ணவன் காண் கண்ணொளி சேர் காட்சியான் காண் கந்திருவம் பாட்டிசையில் காட்டுகின்ற பண்ணவன் காண் பண்ணவற்றின் திரளானான் காண் பழமாகி சுவையாகி பயக்கின்றான் காண் மன்னவன் காண் தீயவன் காண் நீரானான் காண் வந்தலைக்கும் மாருதன் காண் மழை மேகம் சேர் விண்ணவன் காண் விண்ணவர்க்கு மேலானான் காண் விண்ணிழி தன் வீழி மிழலையானே.
ஏழாம் திருமுறை. வையகம் முற்று மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலத்து மாநிலம் தருகோம் உய்ய கொள்கமள் உய்ய கொள்க மற்று எங்களை என்ன ஒளி கொள்வன் முகிலாய் பரந்து எங்கும் பெய்யுமாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டு அருளும் செய்கை கண்டு நில் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திரு புன்கூருளானே திரு புன்கூருளானே. எட்டாம் திருமுறை. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி போலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்பூருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலாயும் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பல கோவையார். விசும்பினுக்கு ஏனி நெறி என்ன சின்னெறிமேன் மழை தூங்க அசும்பினில் துண்ணி அலை நுழைந்தால் ஒக்கும் ஐய மெய்யே இசும்பினில் சிந்தைக்கும் ஏறற்கு அரிது எழில் அம்பலத்துப் பசும்பணிக் கோடு மிளைந்தான் மலையத்து எம்பாழ்பதியே. திரு இசைப்பா. கணம் விரி கூடுமீ செம்மணி கவை நா கரையணல் கட்செவி பகுவாய் பணம் விரி துத்தி பொறி கொள்வள்ளேயிற்று பாம்பணி பரமர்த்தம் கோயில் மணம் விரி தரு தேமாம்பொழில் முழுப்பின் மழை தவள் வளர் இளம் கமுகம் திணர் நிறை அரும்பும் பெரும் பற்ற புலியூர் திருவளர் திருச்சிற்றம்பலமே.
திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு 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 கூறுதுமே. பத்தாம் திருமுறை. ஆற்றரு நோய் மிக்கவை மழையின்றி போற்றரும் மன்னரும் போர்வலி குன்றுவர் கூற்றுதைத்தான் திருக்கோயில்களானவை சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே. 11ஆம் திருமுறை. பொன்னம்பலத்துறை புண்ணியன் என்பர் புயல் மறந்த கண்ணன் நமை தீர புனிற்றுக் கலிக்காமற் கன்று புன்கூர் மண்ணு மழை பொழிந்து ஈரரு வேலி கொண்டாங்கு அவர்க்கே பின்னும் மழை தவிர்த்தீர் அருவேலிகொள் பிஞ்ஞகனே. மண்ணு மழை பொழிந்தீர் அருவேலி கொண்டு ஆங்கு அவர்க்கே பின்னும் மழை தவிர்த்தீர் அருவேலிகொள் பிஞ்ஞகனே. 12ஆம் திருமுறை. அவனிமிசை மழை பொழிய உணவு மல்கி அனைத்து உயிரும் துயர் நீங்கி அருளினாலே புவனமெலாம் பொலிவெய்தும் காலம் எய்த புரிசடையார் கழல் பல நாள் போற்றி வைகி தவமுனிவர் சொல்வேந்தரோடுங் கூட தம்பிரான் அருள் பெற்றுத் தலத்தின் மீது சிவன் மகிழும் தானங்கள் வணங்கப் போவார் தென் திரு வாஞ்சிய மூதூர் சென்று சேர்ந்தார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவள நிறக்காணம் தம் ஆடரங்கம் எம்பிரான் முடிக்கண்ணியதே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்பிறகே. சாத்திர திருப்பாடல்.
ஒளியான திருமேனி உமிழ்தானம் மிகமேவு களியார வரும் ஆணை கழல் நாளும் மறவாமல் அழியாளும் மலர் தூவும் அடியார்கள் உளமான வெளியாகும் வலிதாய வினை கூட நினையாவே. ஒளியிது காப்பருள் கணபதி கழலினை தெளிபவருளம் வினை சேரா என்றது. திருக்குறள். தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். சண்டிகேஸ்வரர் சுவாமி திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ் அண்டத்தொடும் உடனே தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் தந்தருளி போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்த மருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேழம் உரித்துமையஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விள்ள சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லாப் பிழையும் கருதாப் பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையாப் பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழாப் பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையன் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் குயிலமுத நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு கொடுங்குன்றநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள், வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம். சிவார்ப்பணம்.